மூன்றாவதாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த ஹுத்பாவை அஷேக் ஒருவா இக்ரிமா சபரி ஹபிலுல்லா நிறுத்தினார்கள். அந்த ஹுத்பாவுடைய தலைப்பு மஸ்ஜிதுல் அக்ஸாவும் இஸ்ரா மிஅராஜ் தரக்கூடிய இஸ்ராவுடைய பயணம், மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா செய்யப்பட்ட அந்த அதில் இருக்கின்ற நம்முடைய கொள்கை கோட்பாடு, அதே போன்று அல்லாஹ்வுடைய மாளிகையை பாதுகாப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு நேரம் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும் என்ற தலைப்பிலே ஹம்து சலவாத் தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் கிட்டத்தட்ட மதீனா முனவராவுடைய ஹத்தீப் சொன்ன சில விடயங்களையும் இவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதை சுருக்கமாக மற்ற ஏனைய விடயங்களை சற்று விரிவாக முன்வைக்கிறேன். இஸ்ரா மிஅராஜ் அல்லாஹ்வுடைய பெரும் அத்தாட்சி, பெரும் பாடங்கள் உள்ள படிப்பினைகள் உள்ள சம்பவம். அதிலே பல அத்தாட்சிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினான். அதே போல் இஸ்லாத்துடைய கண்ணியம் அது உயர்ந்த இஸ்லாமிய தாவா பிரச்சாரம் எப்பொழுதுமே மேற்கொண்டிருந்த ச அனுபவித்துக் கொண்ட சிரமங்கள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள் எல்லாம் நீங்குவதற்கு ஒரு விடிவாக, ஒரு ஆறுதலாக அது அமைந்தது என்று அதே ஹத்தீபுடைய கருத்து இவர்களும் சொல்லிவிட்டு, பொதுவாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த மஸ்ஜித் பூமியிலே முதலாவது அமைக்கப்பட்டது? சொன்னார்கள் மஸ்ஜித் ஹராம். பின்பு எது என்று கேட்டேன், அல் மஸ்ஜித் அக்ஸா. அதே போன்று இரண்டுக்கு மத்தியில் எவ்வளவு கால இடைவெளி என்று கேட்டு நாற்பது வருடங்கள். மஸ்ஜித் ஹராம் முதலாவது, மஸ்ஜித் அக்ஸா இரண்டாவது. கால இடைவெளி நாற்பது வருடங்கள். எங்கு நீங்கள் தொலை கிடைத்தாலும் தொழுது கொள்ளுங்கள், அது மஸ்ஜித் தான் என்று சொன்னார்கள். அதே போன்று இரண்டு மஸ்ஜிதுகள் உண்மையிலே அது முஸ்லிம்களுடைய முதலாவது இரண்டாவது கிபிலாவாக மஸ்ஜித் அக்ஸா முதலாவதாக, மஸ்ஜித் ஹராம் இரண்டாவதாக திகழ்கிறது. எனவே அந்த இரண்டுக்கு மத்தியில் பிணி பின்னி பிணைந்த ஒரு இணைப்பு இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மூன்று மஸ்ஜிதுகளை தவிர ஏனைய மஸ்ஜிதுகளுக்கு அமல் செய்கும் இபாதத் செய்கின்ற நோக்கத்திலே கட்டுச்சாதனங்களை பிரயாண பொதிகளை கட்டி பயண நோக்கத்திலே செல்லக்கூடாது. மஸ்ஜித் ஹராம், அதுபோல் மஸ்ஜித் நபவி, மஸ்ஜித் ரசூல், மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லிவிட்டு அது சிறப்பு அங்கே இணைகிறது என்று சொல்லிவிட்டு, உண்மையில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய முக்கியத்துவம் அதை மஸ்ஜித் ஹராமோடு இணைத்திருப்பது உண்மையில் மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களுக்கான சொத்து, முஸ்லிம்களுக்குரிய உரிமை, முஸ்லிம்களுடைய அது பெருமைக்குரிய சொத்து என்பதை இன்னும் இன்னும் வலுப்படுத்துகிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய அடியார்களே, பொதுவாக மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் மக்ஸை நோக்கி இஸ்ரா பயணம் மேற்கொண்டு அங்கிருந்து மேராஜுடைய பயணம் ஏழு வானங்களையும் தாண்டி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றடைந்திருக்கிறது. அது உண்மையிலே இந்த மஸ்ஜித் அக்ஸாவுக்கு அது ஒரு பெரும் வெற்றியாக, ஒரு ஆன்மீக வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இன்னும் இன்னும் அதை உறுதிப்படுத்துகிறது. முஸ்லிம்களுக்குரிய உரிமையை அது இன்னும் ஊர்ஜிதம் செய்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் அனைவருக்கும் தொழுகை நடத்தினார்கள் இந்த மஸ்ஜித் அக்ஸாவிலே. அது இந்த மஸ்ஜித் மூமின்களுக்கான சொத்து, அது இஸ்லாத்தின் சொத்து என்பதற்கு இன்னும் அது உறுதிப்பாடாக அமைந்திருக்கிறது. இஸ்லாத்துடைய தூதை அது இஸ்லாமிய தூது தான் இறுதி தூது என்பதையும் அது உறுதிப்படுத்துகிறது. உங்களுக்கு நாங்கள் வேதத்தை உண்மையாக இறக்கி வைத்தோம், அது அதுக்கு முன்னால் உள்ள அனைத்து வேதங்களையும் உண்மைப்படுத்தக்கூடியதாக, அதை அனைத்து வேதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக, அது மிகைக்கக்கூடியதாக. மாயிதா நாற்பத்தி எட்டு. முஸ்லிம்களை பொதுவாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அவருடைய சஹாபாக்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய முக்கியத்துவத்தை புரிந்து நடந்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுல் அக்ஸாவை பைத்துல் மக்திஸை மஸ் பைத்துல் மக்திஸை வெற்றி கொண்டு அந்த இடத்திலே அவர்கள் எப்பொழுதுமே வெற்றி கொள்ளும் விடயத்திலே, மஸ்ஜிதுல் அக்ஸாவை கண்காணிக்கும் விடயத்திலே அதை எப்பொழுதுமே பொடுபோக்காக பராமுகமாக விடுபட்டதை புனர் நிர்மாணம் செய்தார்கள். அதை இன்னும் இன்னும் மெருகூட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை எந்த போரும் இல்லாமல் நிம்மதி சமாதானமாக வெற்றி அளித்தான். அதில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அதான் சொல்லும் பாக்கியம் கிடைத்தது. எப்படி ஃபத்ஹு மக்கா பொழுது பிலால் மக்காவிலே அதான் சொன்னார்களோ, அதே போன்று மஸ் பைத்துல் மக்திஸை உமர் வெற்றி கொண்ட பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலும் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அதான் சொன்னார்கள். அது எப்படிப்பட்ட அழைப்பு! ஏற்கனவே பாலைவனத்திலே அநியாயம் செய்யப்பட்ட அந்த அநியாயம் செய்யப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரித்தவர்களை அல்லாஹ் உயர்த்தினான். காபத்துல்லாவுக்கு மேலும் ஏற்றினான். மஸ்ஜிதுல் அக்ஸாவிலும் வாங்க சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அவர்களுடைய உறுதி, அவருடைய ஈமானுடைய அந்த தியாகம் அவர்களை அல்லாஹ் உயர்த்தினான். எனவே அந்த அதான் அது உயர்ந்த இடத்தில் ஒலிப்பதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ் பயன்படுத்தினான். முஸ்லிம்களை சில முஸ்லிம்களுடைய பலகீனங்கள், முஸ்லிம்களுடைய சில பொடுப்போக்கின் காரணமாக இப்படியான இந்த இந்த முஸ்லிம்களுடைய சில ஏமாற்றப்பட்ட நிலைமையின் காரணமாக சில சிலுவை வீரர்கள் அவர்களை பொறாமை கொண்டு குரோதம் கொண்டு தாக்குதல் நடத்தி மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றி ஆக்கிரமித்து அதற்கு அதை அபகீர்த்திப்படுத்தி அகௌரவப்படுத்தி நடக்கின்ற ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு இடம்பெற்றது. என் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று இருபத்தி ஏழு ரஜப் ரஜப் இருபத்தி ஏழு அன்றே வெற்றி வீரர் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமஹுல்லாவுடைய கைவசம் இந்த வெற்றியை அல்லாஹ் நாடினார். எப்படி மேராஜ் இஸ்ரா நடந்ததோ, இஸ்ரா மேராஜ் நடந்த அதே நாள் ரஜபுடைய ஒரு இருபத்தி ஏழாம் நாளிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வெற்றி சலாஹுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா மூலம் மீண்டும் கிடைத்தது. சிலுவைகளுக்கு எதிராக போராடி அவர்கள் வெற்றி கொண்டார்கள். எனவே அந்த மஸ்ஜித் மீண்டும் பழைய கண்ணியத்தை அடைந்து முஸ்லீம்கள் அதன் மூலம் கண்ணியம் அடைவதற்கும் பாதுகாப்பு அதை பாதுகாப்பதற்கும் உரிமை கொண்டாடுவதற்கும் பாக்கியத்தை அல்லாஹ் அளிப்பானாக என்று துவா கேட்டுவிட்டு, இதில் உண்மை மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய மாண்பு, மரியாதை, அதனுடைய கௌரவம், அதனுடைய கீர்த்தி எப்படிப்பட்டதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே நாங்கள் இதை நாங்கள் பேண வேண்டும், இந்த இந்த உரிமையை பேண வேண்டும். எப்பொழுதுமே நாங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய உரிமையை பேணும் முகமாக, பாதுகாக்கும் முகமாக அமல்களிலே செழிப்பாக்க வேண்டும், காலம் கொடுக்க வேண்டும், தொழ வேண்டும், திக்ர் திலாவத்தில் ஈடுபட வேண்டும், அங்கே யாத்திகாஃப் இருக்க வேண்டும், அணி அணியாக வர வேண்டும், கூட்டம் கூட்டமாக வர வேண்டும், வாழையடி வாழையாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்து இபாதத் செய்து அந்த சிரமங்களை சகித்து அங்கிருக்கின்ற மதரசாக்கள், அங்கிருக்கின்ற எல்லா முற்றங்கள், வகுப்பறைகள், தூண்கள் எல்லாவற்றையும் நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும் அமல்களால், இபாதத்தால், இல்மால், கல்வி ஞானங்களால், கல்வி போதனைகளால் என்று சொல்லிவிட்டு இறுதியாக எப்பொழுதுமே இந்த இதற்கெதிரான இந்த சந்தேக தாக்குதல்கள், இது முஸ்லீம்களுடைய சொத்தல் எங்களுடைய என்று வீணாக வாதாடுகின்ற பொய்யர்கள், இப்படி பொய்யான வாதாட்டம் புரிகின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற இவர்கள் நாடுவது நடக்க முடியாது. ஏன்? உண்மைதான் பலமானது, உண்மைதான் அது எஞ்சியிருக்கும், உண்மைதான் வெல்லும், உண்மைதான் அது நிலைத்திருக்கும். அசத்தியம் பொய் பலகீனமானது அழியும், அசத்தியம் அழியும், உண்மைதான் வெல்லும், உண்மை வாழும். எனவே நாங்கள் இந்த சத்தியத்தை கொண்டு அசத்தியத்தின் மீது தாக்குவோம், சத்தியத்தை அசத்தியத்தின் மீது தாக்குவோம், சத்தியத்தை கொண்டு அசத்தியத்தை தாக்குவோம். அது அப்படியே எப்படி மேல் உச்சந்தலையிலிருந்து உள்ள அப்படி உள்ளே துளைத்து கொண்டு போவது போன்று அந்த அந்த சத்தியம் அசத்தியத்தை அப்படி துளைத்து சுக்குநூறாக்கும், அது அவருடைய தகர்த்து விடும், அது அழிந்து அழிந்து போகும். உங்களுக்கு கேடு உண்டாகட்டும் நீங்கள் வர்ணிக்கின்ற பொய்யான வர்ணனைகள், உங்களுடைய சொத்து உங்களுடைய உரிமை என்று சொல்லி மசுல் மசுல் அக்ஸாவை நீங்கள் அபகீர்த்தி அகௌரவப்படுத்துகிறீர்களே, இப்படியான பேச்சுக்கள் வர்ணனைகள் இந்த பொய்கள் நீங்கள் கூறுவதனால் உங்களுக்கு கேடும் நாசம் உண்டாகட்டும் என்று சொல்லி அம்பியா பதினெட்டாவது வசனத்தை ஓதி இஸ்திக்பார் செய்து பரக்கத்துக்கு அதுவாச்சு இஸ்திக்பார் செய்து மருத்துவ இஸ்திக்பார் செய்து முதலாவது ஹுத்பாயை முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பா ஹம்து ஸலவாத் தக்குவ பின்னால் மஸ்ஜித் அக்ஸாவில் தங்க கிடைத்தது, இபாதத் செய்ய கிடைத்தது, தொழ கிடைத்தது, யாத்திகாவிற்கு கிடைத்தது, நாங்கள் கால நேரங்கள் கொடுத்து பாதுகாக்க கிடைத்தது. பெரும் அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் அல்லாஹ் எங்களுக்கு இப்படியான நிலைமை ஏற்படுத்தியது. எனவே நாங்கள் தொடராக ஈடுபடுவது பெரும் பாக்கியம். இஸ்லாத்தின் அடையாள சின்னங்களை நாங்கள் கண்ணியப்படுத்துவது பெரும் பாக்கியம். இது மஸ்ஜித் பரக்கத் பொருந்திய மஸ்ஜித், அது பரக்கத் சூழ பரக்கத்துள்ளது, சூழ பரக்கத் செய்யப்பட்ட பூமி. எனவே நபிமார்கள் சஹாபாக்கள் எல்லோரும் நல்லடியார்கள் உலமாக்கள் எல்லோரும் இருந்து வாழ்ந்து பயணித்து தங்கியிருந்த பயன்பெற்ற மக்களுக்கு பயனளித்த காலங்கழித்த ஒரு மஸ்ஜிது. எனவே நீங்கள் எப்பொழுதுமே நெட் சுஜூதில் நெற்றி வைக்கும் பொழுது நீங்கள் நினை நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும், இது யாரோ ஒரு நபி, யாரோ ஒரு இறைநேசர், யாரோ ஒரு சஹாபி நெற்றி வைத்த இடமாக இருக்கலாம், அவர்கள் சுஜூத் செய்த இடமா இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். கண்ணியமான ஒரு நபி சுஜூத் செய்த இடமா இருக்கலாம், நல்ல சஹாபி கௌரவமான சஹாபி ஒருவர் சுஜூத் செய்த இடமா இருக்கலாம், ஒரு வெற்றி வீரர் சுஜூத் செய்த இடமா இருக்கலாம் என்று நீங்கள் உணர வேண்டும். இந்த இடத்துடைய கண்ணியத்தை புரிய வேண்டும். எனவே சாதாரண இடம் அல்ல. நபிமார்களும் சாலிஹீன்களும் கண்ணியமான சஹாபாக்களும் நடமாறிய தங்கிய தொழுதை இபாதத் செய்த உயிர்ப்பித்த இடங்கள் என்று சொல்லிவிட்டு, எனவே இதை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது, போராட நேரம் கொடுக்க வேண்டும், அர்ப்பணிப்புடன் நாங்கள் பாடுபட வேண்டும். இதை பொடுபோக்காக கவனீனமாக விட்டுவிடக்கூடாது. எனவே இந்த இந்த புனித பூமி, இந்த பைத்துல் மக்திஸ் என்று சொல்லக்கூடியது, அது மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு மிக நெருங்கிய உறவை கொண்டது. எனவே நாங்கள் தொழுகையை கொண்டு எல்லா தொழுகைகளையும் ஜமாத் அவன் தொழ வேண்டும், எல்லா நாட்களிலும் இங்கே வர வேண்டும். ஒவ்வொரு எப்பொழுதுமே நாங்கள் இங்கே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மஸ்ஜிதுக்காக தொழுகைக்காக ஏத்திகாவுக்காக ஒதுக்க வேண்டும். நேரம் கொடுக்க மாறி மாறி நேரம் கொடுக்க வேண்டும். என்னை நாளாந்த ஒரு கடமையாக நாங்கள் இதை நினைத்து செய்ய வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்து தொழுவது, இபாதத் செய்வது. அல்லாஹ்வுடைய அடியார்கள் பொதுவாக கட்டாயம் நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் இஸ்லாத்தோடு மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சட்ட திட்டங்களை பேணிக் கொள்ள வேண்டும், ஜும்மாவுடைய சட்டங்களை பேணிக் கொள்ள வேண்டும். ஜும்மாவுடைய அதானுக்கு மேல் வியாபாரங்கள் செய்யக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. நம்முடைய நன்மைகள் அழித்துவிடும், நம்முடைய ஜும்மாவுடைய மகத்துவத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே நம்முடைய நன்மைகளை சரிவாக முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு அதானோடு நம்முடைய வியாபாரங்களை முடித்துக் கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஜும்மாவுடைய தினத்தில் தொழுகைக்கா ஜும்மாவுடைய தொழுகைக்கா அதான் சொல்லப்பட்டால் நீங்கள் உடனே அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் தொழுகையின் பக்கம் விரையுங்கள், வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கலை விட்டுவிடுங்கள், விட்டுவிட்டு தொழுகையின் பக்கம் விரையுங்கள், அந்த திக்ர் ஹுத்பாவின் பக்கம் விரையுங்கள், அது உங்களுக்கு நலவு, நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் என்று சொல்லி அந்த ஜும்மாவுடைய தினத்துடைய ஒழுக்கத்தை குறிப்பிடுகின்ற ஜும்மாவுடைய ஒன்பதாவது வசனத்தை ஓதி நீண்ட துஆ பிரார்த்தனையோடு சலவாத்து சொல்லி சலவாத்து சொல்லுமான தோன்றுகின்ற ஆயத்தை மோதி ஷேக் ஒருவா இக்ரிமா சபரி ஹஃபிதுல்லா அவர்கள் தன்னுடைய ஹுத்துபாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். எனவே மூன்று ஹுத்துபாக்கள் மூலம் பயன்பெறுவோம். முதலாவது ஹுத்பா மக்கா முக்கர்ரமாவுடைய சூரத்துல் அஸ்ருடைய அல்லாஹ் சூரத்துடைய சாராம்சம் படிப்பினைகள் அதில் நாங்கள் புரிந்து கொள்கின்ற முறையிலே அதை புரிய வைத்தார்கள். அதை நாங்கள் எப்பொழுதுமே கடைபிடிப்போம். அந்த நான்கு பண்புகள் இருந்தால் தான் வெற்றி, இல்லாவிட்டால் நஷ்டம் என்ப சாராம்சத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களும் ஒன்று கூடினால் இருவர் இரு மூவர் சந்தித்து கொண்டால் பிரியும் பொழுது இந்த சூறாவை ஓதிவிட்டு பிரிவார்களாம். ஒரு சுருக்கமான ஒரு தாவத், சுருக்கமான ஒரு பிரச்சாரம், ஒரு அல்லாஹ்வுடைய ஏகத்துவம், நல்ல அமல்களின் பக்கமான அழைப்பு. அதே போன்று இரண்டாவது மூன்றாவது ஹுத்பாக்கள் மேராஜ், இஸ்ரா மேராஜுடைய படிப்பினைகள் அதிலே அஷே ஹுதைப் ஹபிதுல்லா அவர்கள் மிக விரிவாக, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஹத்தீப் சற்று சுருக்கமாக இஸ்ரா மேராஜுடைய படிப்பினைகள் சொன்னார்கள். எனவே கடந்த இருபத்தி ஏழாம் தினம் ரஜப் மாதம் அங்கே நபித்துவத்துடைய ஹிஜ்ரத்துக்கு ஒரு வருடத்துக்கு முன்னால் என்ற ஒரு கருத்து பன்னெண்டாவது ஆண்டு ரஜப் இருபத்தி ஏழாம் நடந்த நிகழ்வு. எனவே தொழுகையில் முக்கியத்துவம் கொடுக்கும் தொழுகை பரிசாக கிடைத்த அந்த அந்த நிகழ்வு தான், அந்த கௌரவ பயணம்தான் மிஅராஜுடைய பயணம். மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு இஸ்ரா இரா பயணம், மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து சிதரத்துல் முன்தஹா வரைக்கும் மிஅராஜ், வானலோக பயணம், விண்லோக பயணம் என்று அந்த சம் நிகழ்வு தரும் படிப்பினைகளை இரண்டு ஹத்தீப்மார்கள் முன்வைத்தார்கள். எனவே படிப்பினை பெறுவோம், மற்றவர்களுக்கும் எத்தி வைப்போம், பயன் பெறுவோம், பிறருக்கும் பயனளிப்போம் என்ற வேண்டுகோளோடு நிகழ்ச்சியை தயாரித்து வழங்கின நம்ம ரிஸ்வானுக்கு நன்றி செலுத்தியவனாக மீண்டும் ஒரு மனாபிர் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வாஹ்ரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.